மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று தினம் பார்த்தீங்கன்னா தாவேக்காரங்க எல்லாருமே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸில் இருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ராஜ்மோகன் பண்ண சம்பவம் தான். அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அதாவது இந்த இந்திரகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, இவர் நம்மள்ட்ட இது வரைக்கும் ஹாட்ரிக் வாங்கியிருக்கார் வாங்கின அடியில். ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அபிடவிட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பல தகவல் இருக்கும்போது ஒரு தகவலை மட்டும் எடுத்து வந்து பாத்தியா பாத்தியாங்கிற அரசியல் பண்ணார். எல்லாரும் மிதிச்சே அனுப்பிவிட்டாங்க அந்த விஷயத்தில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறப்பு நீதிமன்றத்துக்கும் சிறப்பு விரைவு நீதிமன்றத்துக்கு வித்தியாசம் தெரியாம விஜய் அண்ணாவோட அறிக்கையை வந்து அணில விட்டு கிண்டல் பண்ணி பல்வேறு விதமான விஷயத்தை செஞ்சாரு. அங்கேயும் ஒரு மிதியை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ராஜமோகனே பொதுமக்கள் முன்னாடி லைவ்ல கரெக்டாக வாங்கி வச்சு செஞ்சு அனுப்பிச்சு விட்டுருக்காப்புல. இந்த இடத்துல நம்ம என்ன பேச போறோம்னா, நம்ம அண்ணன் ராஜமோகனே ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் ராஜமோகனே டிபேட்ல நடந்த சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மீடியாவில் நான் பல விஷயத்தை கவனிச்சேன். அது அத்தனையுமே உள்ளடக்கிய ஒரு கிளாரிட்டியான ஒரு பதிவு தான் இது. என்னப்பா நடக்குது அப்பா ராஜமோகனே சம்பவம் பண்ணிட்டார். அதை தாண்டி பல்வேறு விதமான விஷயத்தை இந்த வீடியோவில் நான் உள்ள வச்சிருக்கேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மக்களை, இந்த ஒரு பதிவில் நம்ம முதல்ல எதை பார்க்க போகிறோம்னா, நம்ம அண்ணன் ராஜமோகன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார்ல, அந்த அறிக்கையை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். ஏன்னா அந்த அறிக்கை தான் மேஜரான ஃபேக்டர் இந்த டிபேட்டுக்கு. அதுக்கப்புறம் அந்த டிபேட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல கை சைகைகள் தான் இந்த வீடியோவில் இருக்க போது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ராஜமோகன் எதற்காண்டி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து சமீபத்தில் நடந்துச்சு. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை தேர்வு செய்யக்கூடிய முதல் கட்ட தேர்வு. இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் அளிக்க வேண்டிய தேவை இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இருக்குது, சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற ஒன்றை யார் ஆரம்பிச்சா அப்படிங்கிற கேள்வி. இது எல்லாருக்குமே விடை தெரியும். 1925 தந்தை பெரியார் அவர்கள் தான் ஆரம்பிச்சாங்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மிச்சம் 3 பேர் பின்னாடி எந்த விதமான ஜாதி அடையாளமும் கிடையாது. ஒருத்தர் பேர் பின்னாடி மட்டும் வேணும்னே உள்நோக்கத்தோட ஜாதி அடையாளம் போட்டிருக்காங்க. ஏன்னா யூபிஎஸ்சி இதை ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் பண்ணல, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் கண்டனம் எழுது மீண்டும் மீண்டும் வம்படியாக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. என்னப்பா பெரியார்னா அவர் பேரை தானப்பா குறிப்பிடுவார், அவரோட பேர் ஈவேரா ராமசாமி நாயக்கர் தானப்பா, அதுல என்னப்பா பிரச்சனை, இயற்பேர் தானப்பா அது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நபரோட இயற்பேரையும் குறிப்பிட்டிருந்தாங்க. எல்லாருமே இயற்பேரோட அழைச்சிருந்தாங்கன்னா நம்ம எந்த பிரச்சனையும் கிடையாது. 4 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேர் மட்டும் இயற்பேராக இருக்கு, மிச்சம் 3 பேர் பேர் இயற்பேரா இல்லை. 1925 அந்த ஜாதி அடையாளங்கள் கூடாது, குழந்தை திருமணம் கூடாது, பெண்களுக்கான கல்வின்னு சொல்லி பல்வேறு விதமான கோட்பாடுகள் அடிப்படையில் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சார். அப்படிப்பட்ட ஒருத்தரை ஜாதி அடையாளத்துக்குள்ள அமுக்குற முயற்சி தான் இது. இது மட்டும் இல்லாமல் 1929 பெரியார் பார்த்தீங்கன்னா மேடை போட்டு நான் என் பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி அடையாளத்தை திறக்கிறேன், என்னை நீங்கள் எப்படி வேணா அழைங்க, ஈவேரான்னு அழைங்க, இல்லை ராமசாமின்னு அழைங்க. அப்புறம் பிற்காலத்தில் தான் பெரியார் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்மளை வழி நடத்துனதுனால தந்தை அப்படிங்கிற அடையாளம் அவருக்கு மேற்கோள் காட்டப்பட்டுச்சு. நீங்கள் எப்படி வேணா என்னை கூப்பிடுங்க, ஆனால் நாயக்கர் அப்படிங்கிற பேரில் மட்டும் என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த நாயக்கர் அப்படிங்கிற அடையாளத்தை 1929 திறந்துட்டாரு. கிட்டத்தட்ட 1973 இறந்து போனார். 44 வருஷம் ஜாதி அடையாளத்தோட என்னை அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மண்ணில் வாழ்ந்துட்டு போன ஒருத்தர், நம்ம யார் பின்னாடியுமே தமிழ்நாட்டில் இப்போ ஜாதி அடையாளம் இல்லைன்னா அதற்கு பெரியாரும் ஒரு காரணம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஜாதி அடையாளம் அவமானம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்டுரைகள் மூலமாக அவங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒருத்தர் இறந்து போன பிறகு அவரோட பேரை பயன்படுத்தும் போது அந்த ஜாதியோட சேர்த்து பயன்படுத்துறது அவருடைய தனி உரிமை மீறல் தானே. அவருக்கு அது பிடிக்கல, அதற்கு எதிராக ஒரு பெரிய புரட்சியை ஒன்று ஏற்படுத்திட்டு போனவரை மறுபடியும் ஜாதிக்குள்ளே அடைக்கிறது தானே இந்த எச்ச அரசியல். இதை தான் ராஜ்மோகன் அண்ணன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா கண்டிச்சிருப்பாங்க. மற்ற அறிக்கை எல்லாமே கண்டிச்சிருப்பாங்க. ராஜ்மோகன் அண்ணன் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தையும் அந்த அறிக்கையில் கேட்டிருப்பாங்க. அங்கே ரெண்டாவது ஆப்ஷன்ல இருந்து அம்பேத்கர் பேர் என்ன, அம்பேத்கரோட முழு பெயர் என்ன, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாபா சாஹிப் ராம்கி அம்பேத்கர் அப்படிங்கிறது அவரோட பேர். அப்போ அவரோட பேரை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அப்படி தானே பயன்படுத்தணும். அவரோட பேர் மட்டும் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே பெரியார் மட்டும் வேணும்னே உள்நோக்கத்தோட அவருடைய ஜாதி அடையாளத்தோட பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ராஜ்மோகன் அந்த அறிக்கை வெளியிடுறதுக்கு மைய காரணம், அதான் நோக்கம். இதுதான் இங்கே நம்ம முதல்ல தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. இப்போ ரெண்டாவது ஒரு டிபேட்டுக்கு ஒன்று கூப்பிடுறாங்க. யார் யாரை கூப்பிடுறாங்க, எந்த காரணத்துக்காண்டி கூப்பிடுறாங்கன்னா, இப்போ பிரதமரும் முதலமைச்சரும் நேரடியாக சந்திச்சாங்கல்ல, அதை பற்றி பேசுகிற ஒரு டிபேடு. இது வந்து அதிமுகவும் தவெகவும் இதை விமர்சிக்குது, இது அரசியலா அல்லது அக்கறையா அப்படின்னு சொல்லி நியூஸ் 18 ஒரு டிபேட் கூப்பிடுறாங்க. டிபேட்ல பார்த்தீங்கன்னா அதிமுக தவெக சார்பாக ரெண்டு பேர் போயிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் பார்த்தீங்கன்னா நம்மால் இந்திரகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே அந்த டிபேட்ல பேசிட்டே இருக்கும்போது இந்த கண்டன அறிக்கையை பார்த்தீங்கன்னா இந்திரகுமார் அவர்கள் கோட் பண்றாரு. எப்பா நீ வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படின்னு பயன்படுத்தின தப்பு தானே சொல்ற, உங்களுடைய அஃபிடவிட்ல ஏன், கட்சியோட அஃபிடவிட்ல ஏன் ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதற்கு ராஜமோகனா அங்கேயே சொல்றாரு, இல்லைங்க அப்படி இருந்தா நிச்சயமா நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அது ரொம்ப தப்பு. கண்டனங்கிறது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் கொடுப்போம், சொந்த கட்சிக்குள்ள கண்டனம் சொல்ல மாட்டோம், கோரிக்கை தான் வைப்போம். ஸோ அந்த விஷயம் எங்கள் கவனத்துக்கு வந்தபோது 23 பக்கம் இருக்கு. அங்கே ஈவேரா அப்படிங்கிற வார்த்தை எதற்காண்டி பயன்படுத்தியிருக்கணும், அவருடைய எல்லாரும் இங்கே சமம் அப்படிங்கிற கோட்பாடு அடிப்படையில் தொடங்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒன்றை எங்களை அடையாளப்படுத்துறதுக்கு நாங்கள் ஈவேரா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். பின்னாடி தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த ஜாதி பேர் வந்துடுச்சு, அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துருவோம் அப்படிங்கிற விஷயத்தை அங்கேயே எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தெளிவுபடுத்திட்டார். அடுத்து அவர் 2-3 கேள்வி கேட்டார். எதற்குமே நம்ம ஆள்கிட்ட இந்திரகுமார்ட்ட பதில் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை பண்ணார், கொஞ்சம் கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க, ஐயோ தாண்டி போயிடுச்சு, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணுவார். அதை கூட நான் சைடில் போட முடிஞ்சா போட்டுறேன், ஏன்னா அவர்கிட்ட பதில் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ராஜ்மோகன் 2 கேள்வி கேட்டிருப்பாரு. நான் கூடுதலாக வேற சில கேள்வியும் கேட்குறேன். முதல் கேள்வி ராஜ்மோகன் என்ன கேட்டிருப்பாருன்னா, எப்பா நாயக்கர் போட்டது எங்கள் அஃபிடவிட்டில் தப்பு தான், நாங்கள் திருப்பி வாங்கிக்கிறோம். நாயக்கர் போட்ட படத்துக்கு ஏன் கேரளாவுக்கு போனீங்க? அந்த படத்தில் இருக்கக்கூடிய நாயக்கருங்கிறது கடைசி நேரத்தில் அழிச்சிங்க, ஆனால் படம் இப்போ பிளேஸ் ஆகும்போது, படம் இப்போ ஓடும்போது இப்போ வரைக்கும் ஈவேரா ராமசாமி நாயக்கர் தானே இருக்குது. அந்த படத்துக்கு ஏன் கி வீரமணி அவர்கள் போனாங்க, ஏன் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போனாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. இப்போ வரைக்கும் திமுக மன்னிப்பு கேட்குமாங்கிற கேள்வி கேட்டாங்க. இப்போ வரைக்கும் அவங்கள்ட்ட பதில் கிடையாது. நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜ்மோகனே சொல்லியிருப்பார், விடுதலையில் ஒரு கட்டுரை இருக்குது. அந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற வார்த்தை ஏன் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பார். இப்போ எல்லாருமே அந்த கட்டுரை எப்போ எழுதப்பட்டிருக்கோ அதை பாருங்கள். அதுக்கப்புறம் பெரியாரே 44 வருஷமாக என் பேர் பின்னாடி ஜாதியை போடாதான்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த ஜாதி ரீதியான கட்டுரை ஏன் விடுதலையில் இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடையாது. இப்போ வரைக்கும் விடுதலையில் அந்த கட்டுரை இப்போ வரைக்கும் ஓப்பனாகவே இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா பதில் கிடையாது. நம்மளை அஃபிடவிட்டில் குத்துனாங்கல்ல, அடுத்து நம்ம ராஜ்மோகனே 2 பாயிண்ட் கேட்டாப்ல. இப்போ மூணாவது நான் ஒரு பாயிண்ட் கேட்குறேன். 2023 டிஎன்பிசியில், அதாவது தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வில் ஈவேரா சம்பந்தப்பட்ட கேள்வியில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா போயிட்டு வந்து எந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டில் சிலை வைத்தார் அப்படின்னு சொல்லி, நான் சொல்றது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு எப்போ வச்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தான் அந்த கேள்வியில் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ நான் அந்த நாயக்கர் அப்படிங்கிற விஷயத்தை அப்போ பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வி கேட்டோம்னா நிச்சயமாக பதில் கிடையாது. இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா ஜாதி அடையாளத்தை பார்த்தீங்கன்னா பெருசாக வெறுக்கணும், ஜாதி அடையாளம் கூடாதுங்கிறதான் பெருசாக அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தினாங்க. இங்கே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரெண்டு பேரும் தொடங்கி வச்ச நிகழ்ச்சியில் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நபர்களோட நிகழ்ச்சிகள்லாம் தொடங்கி வைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி அடையாளம் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், பழனிசாமி கவுண்டர் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோபால் நாயக்கர் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், அண்ணன் பையா கவுண்டர் இருக்கும். ஸோ ஜாதி அடையாளத்தை நீங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. சமூக நீதி அரசுங்கிற பேசிவிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி அடையாளத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? பெரியாருக்கு பின்னாடியும் டிஎன்பிசி எக்ஸாமில் ஜாதி அடையாளத்தை பயன்படுத்துறீங்க, யூபிஎஸ்சி பயன்படுத்தினா மட்டும் கொஸ்டின் கேட்குறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிகழ்ச்சியில் அத்தனையிலுமே பின்னாடி ஜாதி பேரை போட்டு பயன்படுத்துறீங்க. நீங்கள் பங்கேற்க போகிற பெரியாரோட ஆவணப்பண விஷயத்துலையும் ஜாதி இருக்குது, அவருடைய ஜாதி சார்ந்த விஷயம் இருக்குது, உங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் அந்த ஜாதி இருக்குது, இத்தனை இடத்துலையுமே ஜாதி இருக்குது. இது அத்தனையுமே இந்திரகுமார் எடுத்து கேள்வி கேட்பாரா அப்படிங்கிறதான் அங்கே ராஜ்மோகனா கேட்க விரும்பினது. நேரம் காரணமாக பார்த்தீங்கன்னா அவரால் 2 பாயிண்ட் மட்டும்தான் வைக்க முடிஞ்சு, வேற சில பாயிண்டை வைக்க முடியல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல, அந்த குற்றச்சாட்டை நாங்கள் ஏற்றுக்கிறோம், சரிப்பா இனிமேல் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு. யாஸ் விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் தான், அதாவது உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெருசாக அபிடவிட் ஃபைன் பண்ண முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் மட்டும்தான் ஃபைன் பண்ண முடியும், அதாவது AROன்னு சொல்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யாஸ் விஜய் அவர்கள் இந்த வேலையை பார்த்துருக்கலாம், எங்கள் கவனத்துக்கு வந்துருச்சு, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை கரெக்ஷன் பண்ணியிருப்போம்னு சொல்லி தவெக சார்பாக எங்கள் சைடு நடந்த தப்பை ஒத்துக்கிட்டோம். திமுக சார்பாக திமுக நடந்த விஷயத்தை பத்திரிகையாளர் போர்வையில் வந்த இந்த இந்திரகுமார் அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பாரா? இல்லைப்பா நடந்தது வந்து இப்படி ஆயிடுச்சு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாரா? அல்லது டிஎன்பிசி எக்ஸாமில் நடந்த விஷயத்தை இப்போ மன்னிப்பு கேட்க சொல்லுவாரா? இந்த மாதிரி எந்த வேலையாவது பார்ப்பாரா? எதுவுமே பார்க்க மாட்டார். ஸோ இங்கே பெரியார் அவர்கள் பின்னாடி ஜாதியை பயன்படுத்தக்கூடாதுங்கிற தீர்க்கமான சிந்தனையில் தவெக இருக்கு. கண்ணுக்கு தெரியாம ஒரு தவறு நடந்துச்சு, நாங்கள் திருத்திக்கிட்டோம், நீங்க திருத்திக்க முடியுமாங்கிற கேள்வி கேட்கும்போது அவங்களால முடியாது.
ஆன் டேட்டில் எவிடன்ஸாக அண்ணன் போட்டு உடச்ச உட இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கிளாசிக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்திரகுமார் அவர்களே கொஞ்சம் டேட்டா பேஸோட வீடியோ இனிமேல் பேசுங்க. ஏன்னா எதிர்க்கிற எதிரி வலிமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த சண்டை நல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா எங்கள் தலையெழுத்து உங்களோட தான் சண்டை போடுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டேட்டாவோட பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையோட இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான கேள்விகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.